அனைவருக்கும் வணக்கம். முருகன் அமைஞ்சிருக்க மிக உயரமான மலை, செங்குத்தான மலை அப்படின்னா othimalai தான் சொல்லப்படுது. சுமார் 3000 அடி உயரம் கொண்ட 1800 படிகள் கடந்ததுக்கு அப்புறமா தான் இங்குள்ள முருகனை தரிசிக்க முடியும். இங்கே முருகனோட காட்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 தலை 8 கரங்கள் கொண்ட காட்சியை நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்படி ஒரு காட்சியை நீங்கள் ஓதிமலையில் மட்டும்தான் பார்க்க முடியும். வேற எங்கேயும் முருகனை இப்படி பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சின்ன வரலாறு, எப்படி இந்த கோயிலை நம்ம ரீச் பண்ணுறது, எந்த டைமுக்கு வந்தால் பெட்டராக இருக்குங்கிற டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And welcome to journey of Tamil. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஓதிமலைக்கு எப்படி ரீச் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். உங்ககிட்ட ஓன் வெஹிக்கிள் இருந்தால் ஃபஸ்ட்டு அன்னூர் வந்துருங்க. அன்னூர்லேருந்து ஓதிமலைக்கு ஒரே ரூட் தான். அங்கேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டர் நீங்கள் கோவிலை ரீச் பண்ணிடலாம். எக்ஸாக்டான மேப் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்தால் சேம் அன்னூர் வந்துட்டு சக்தி பஸ் ஏறி புளியம்பட்டி ஸ்டாப்பில் வந்து இறங்கணும். அதுக்கப்புறம் இரும்புறை போகிற பஸ்ஸில் ஏறி அங்கே இறங்கிக்கோங்க.
இரும்புறை போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இரும்புறையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். புளியம்பட்டியிலேருந்து ஓதிமலைக்கு டைரக்ட் பஸ் கூட இருக்குது. பட் அது ஒரு நாளைக்கு 2 டைம் தான் வரும். அதோட டைமிங் சரியாக தெரியல, தெரிஞ்சிச்சுன்னா அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
புளியம்பட்டியிலேருந்து இரும்புறை போகிற வழியில் கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். வர வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அது யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சூர்யாவோட கெஸ்ட் ஹவுஸ் தான். அவரோட சொந்த ஊரே கவுண்டம்பாளையம் தான்.
நீங்கள் ஓதிமலையை ரீச் பண்ணோன்னு லெஃப்ட் சைடில் ஒரு விநாயகர் இருப்பார். அங்கே போயிட்டு அடிவாரம் போனீங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் இருப்பார். அவரை கும்பிட்டு நீங்கள் மேலே படியேற ஆரம்பிக்கலாம். இந்த கோயிலில் கட்டுமான பணி நடந்துக்கிட்டு இருக்கிறனால உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணலாம். செங்கல், ஜல்லி, மண் இதெல்லாம் ஒரு பையில் போட்டு வச்சுருப்பாங்க. உங்களால் எவ்வளோ வெயிட் தூக்க முடியுமோ அதை தூக்கிட்டு படியேற ஆரம்பிக்கலாம். நாங்கள் போன அன்றைக்கி வயரிங் வேலை நடந்துட்டு இருந்தங்காட்டி அந்த பொருள்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. ஸோ எங்களால் முடிஞ்ச வயரிங் பொருள்லாம் எடுத்துகிட்டு போனோம். இந்த கோயிலில் முக்கிய விசேஷ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், சித்திரை முதல் நாள், வைகாசி விசாகம், ஆடிப்பெருக்கு, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம் இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லாம் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு இருக்குது. மற்ற நாளில் போகணுன்னு நினச்சிங்கன்னா திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கோயில் ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் அந்த டைமில் போய்க்கலாம். மலை ஏற ஆரம்பிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரத்துலேயே ஏறுறது ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயில் வர ஆரம்பிச்சிரும். படி ரொம்ப நெட்டுக்குத்தலாக இருக்கிறனால ஏறும்போது ரொம்ப வெயில் அடிக்கிறனால ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிலில் படியும் ஹீட் ஆகிடும். இப்போ ஒரு சில இடத்துல நிழலுக்கு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இருந்தாலும் மித்த இடத்துல நிழலுக்கு எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஏற ட்ரை பண்ணுங்கள். அப்படியே ஏறும்போது வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது.
ஏன்னா ஏறுற வழியில் தண்ணி எங்கேயுமே கிடைக்காது, அதனால் பாட்டில் எடுத்துக்கோங்க. இங்கே நிறைய குரங்குகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது பேக்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஒரு 850 படி தாண்டினதுக்கப்புறமா அங்கே ஒரு வெள்ளை விநாயகர் சன்னதி இருக்கும். அவரை வணங்கிட்டு தொடர்ந்து ஏற ஆரம்பிக்கலாம்.
இங்கே இருக்கிற முருகனுக்கு 5 முகங்கள். அது ஏன் 5 முகங்கள்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதை இப்போ பார்த்துடலாம். இங்கே இருக்கிற முருகரை ஆதிபிரம்ம சொரூப முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவர் சிவபெருமான தரிசனம் செய்ய கைலாயத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கிருந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு முருகரை தரிசனம் செய்யாமல் போயிடுறாரு. அதனால கோபமடைஞ்ச முருகர் பிரம்மதேவரை கூப்பிட்டு பிரணவ மந்திரத்துக்கான விளக்கத்தை கேட்குறாரு. ஆனால் பிரம்மதேவருக்கு அதற்கான விளக்கம் தெரியலை. அதுக்கு முருகர் பிரணவ மந்திரத்திற்கான விளக்கம் தெரியாதனால இனி படைக்கும் தொழிலை நீ செய்யக்கூடாது அப்படின்னு அவரை ஒரு இரும்பு அறைக்கு பின்னாடி அழைச்சிடுறாரு. அதனால தான் இந்த ஊருக்கு இரும்பறைன்னு பேர் வந்திருக்கு. அவரை சிறையில் அடைச்சதுக்கு அப்புறமா அந்த படைக்கும் தொழிலை முருகர் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரை போலவே 5 முகங்கள் கொண்டு ஆரம்பித்து நடத்திட்டு வந்தார்.
அது எப்படி பிரம்மாவுக்கு 4 முகங்கள் தானே அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருக்கு 5 முகங்கள் இருந்திருக்கு.
அதுக்கப்புறம் முருகனால் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ரொம்ப தூய்மையாக இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு இறப்புன்னு ஒன்று இல்லாமையே போயிடுது. அதனால் பூமாதேவிக்கு பாரம் அதிகமாயிடுது. அந்த காரணத்தினால பூமாதேவி சிவபெருமான் கிட்ட போய் படைக்கும் தொழிலை பிரம்மா கிட்டேயே திருப்பி தருமாறு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்ட சிவன் முருகன் கிட்ட வந்து சொல்றாரு, திரும்பியும் அந்த தொழிலை பிரம்மா கிட்டேயே கொடுத்துற சொல்லி. அதுக்கு முருகர் பிரணவத்தின் மந்திரத்திற்கான அர்த்தம் பிரம்மாக்கு தெரியலன்னு சொல்லிட்டு மலையில் சிவனுக்கு பிரணவத்தின் பொருளையும் கூறிய முருகன் இந்த ஓதிமலையிலும் வேதம் ஆகமங்களை உபதேசித்தார். இப்படி சிவனுக்கு வேதம் ஓதி உபதேசம் செய்த மலை என்பதனால இந்த மலைக்கு ஓதிமலைன்னு பேர் வந்துச்சு. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பம்சமும் இருக்கு. போகர் பழனிக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அவருக்கு வழி தெரியாம போயிடுது. அப்போ அவர் இந்த மலையிலேயே தங்கியிருந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போ முருகப்பெருமான் அவருக்கு காட்சி அளித்து பழனி மலைக்கான வழியை காமிச்சதா சொல்லப்படுது. இந்த ஊர் மக்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்யுமாறு இருந்தாலும் கடவுள்கிட்ட பூ கேட்டு அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவிலில் நிறைய வேண்டுதல் கூட வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்க முடியல, ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மலை 3000 அடி உயரங்கிறனால இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் பவானி சாகர் டேம் வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு must visit temple தான். கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இந்த மலை ஏறி இறங்கும் போதே ஒரு நல்ல ஃபீல் வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.